கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை நான் சொல்கிறது கேளுங்க, அம்மா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு, அதனால நீங்கள் தயவு செய்து வந்து இந்த உண்மையை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி ஆசைப்படுறதுலாம் சரிதான், ஆனால் அதுக்காக நான் அத்தைக்கிட்ட உண்மையை மறைக்கிறது நல்லதில்லை. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் நான் அத்தைக்கிட்ட நான் உண்மையை சொல்லாமல் இருக்கிறதே வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் அத்தைக்கிட்ட நான் உண்மையை சொல்ல தான் செய்வேன். கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அத்தை என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், அதுக்கு நான் கட்டுப்படுவேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி சொல்லவும் இதை வந்து தீபாவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதி வந்து அவங்க பாட்டியை பக்கத்துல இருந்து கவனிச்சுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதி நீ கிளம்பி போமா, நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லும் போது என்னை பார்த்துக்க தான் அங்கே இருக்கிறாங்களா, அது மட்டும் இல்லாமல் நவீனும் துர்காவும் வெளியே போயிருக்காங்க, அவங்க வந்ததுமே என்னை பார்த்துப்பாங்க, நானே கவலைப்படாமல் போமா அப்படிங்கவும் இப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுவேன் அப்படிங்கும்போது சரிதாம்மா அப்படிங்கவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்க்கும்போது அப்போ வந்து காளிமாலை தான் காட்டுறாங்க. காளிமால்கிட்ட வந்து சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன காளியம்மா அந்த கிழவி பொழைச்சிக்கிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே காளியம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த கிழவியோட கதை முடிஞ்சிரும், அந்த கோயில் கும்பாபிஷேகம் நின்று போயிடலாம் சொல்லி நினைச்சேன், ஆனால் எப்படியாவது வந்து நம்மகிட்ட வந்து தப்பிச்சு போயிருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நீ பண்ணக்கூடிய வேலையை சரியா பண்ணுனாதானே அப்படிங்கும்போது இங்க பாரு நானாவது இதையாவது செஞ்சேன், நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற, எது பண்ணனாலும் சரி கடைசியில சொதப்பண்ண தானே முடியும் அப்படிங்கவும், ஆமா இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சிவனாண்டி வந்து திட்டிட்டு இருக்கவும் ஆக மொத்தத்துல அந்த கார்த்தி தான் ஜெயிச்சிருக்கிறான், கோயில் கும்பாபிஷேகத்தை எப்படியாவது நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ திட்டம் போட்டுட்டு இருக்கிறோம், ஆனா கடைசியில எல்லாமே வந்து அவங்களுக்கு சாதகமா முடிஞ்சு போச்சுது. இப்போ என்னன்னா நமக்குள்ளேயே சண்டை வந்துருச்சுது, தயவு செய்து நிறுத்துங்க, நமக்குள்ள சண்டையை போடுறதை நிறுத்திக்கிட்டு அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எப்படியாவது பண்ண விடாம நம்ம தடுக்கணும், அதுக்கு என்ன வழின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் கோயில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிற மாதிரிக்கு இருக்குது. அப்போ உடனே கார்த்தி வந்து அவங்க ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்கோம். இப்போ ரேவதி வந்து கார்த்தி கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு கார்த்தி, நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிரும், ஆனா வந்து நீ மட்டும் தயவு செய்து உண்மையை சொல்லாத அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, ரேவதி என்னை மன்னிச்சிரு ரேவதி, இந்த விஷயத்துல வந்து நீ தடுக்காத, நான் ஏற்கனவே நான் முடிவெடுத்தது தான், அத்தை கிட்ட கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் உண்மையை சொல்ல தான் போறேன், அதனால என் முடிவுல எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து படுத்து தூங்க போயிருந்தாங்க. அப்போ ரேவதி வந்து அவங்க வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததான் அவங்களுக்கு தூக்கம் வராம மொட்டை மாடிக்கு வரவும் அப்போ அங்கேருந்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது மயில் வாங்கினாங்க வராங்க. என்ன ரேவதி எதுக்காக அங்கேருந்து நின்றுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கண்ணை தொடச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேவதி ஏதாவது பிரச்சனையா உனக்கு கார்த்திக் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கும்போது, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படிங்கும்போது, இல்லை மாமா அவர் ரொம்ப நல்லவராக இருக்காரு, அதுதான் பிரச்சனையே அப்படிங்கும்போது, என்ன ரேவதின்னு சொல்லிட்டு இருக்கிற, கார்த்தியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவன் யாருக்குமே எந்த தீங்குமே நினைக்க மாட்டான், அவர் ரொம்ப நல்லவன், அதனால இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு அப்படிங்கவும் அப்போ உடனே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே அவர் சொன்னது தான். கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே வந்து நான் அம்மா கிட்ட உண்மையை சொல்ல போறேன்னாருல, அதில் அவர் கொஞ்சம் கூட வந்து மாறவே மாட்டேங்கிறாரு. உண்மையை சொல்லுவேன் அப்படின்ட்டு முடிவோடு இருந்துட்டு இருக்கிறாரு. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. உண்மையை சொல்லி தான் தீருவாங்காரு அப்படிங்கவும் அப்போ மயில் வாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, கார்த்தியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவன் எந்த முடிவு எடுத்தாலும் கண்டிப்பாக அதில் பின்வாங்க மாட்டார் அப்படின்னு. அது மட்டும் இல்லை ரேவதி, நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக வந்து அத்தை வந்து கார்த்தியை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறாங்க. என்னமாம்மா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அம்மாவை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அம்மாவோட பிடிவாதம் எந்த அளவுக்கு போகணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க கார்த்தி விஷயத்துல மட்டும் என்ன தன்னுடைய குணத்தை மாற்றிப்பாங்களா என்ன? கண்டிப்பாக மாற மாட்டாங்க. நவீனுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் அவருக்கும் வரும் அப்படின்னு சொல்லவும், என்ன ரேவதி இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற? நவீனோட கதை வேற, கார்த்தியோட கதை வேற. கார்த்தியை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் அத்தைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நவீனுக்கோட அத்தை வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு சண்டையோட தான் இருந்தாங்க. அதனால தான் அவன் இப்படி பண்ணதுமே அத்தைக்கு வந்து அது பெரிய விஷயமா தோணுச்சுது. ஆனால் கார்த்தியோட நிலைமை அப்படி கிடையாது. கார்த்தியை பற்றி அத்தைக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து கார்த்தியை பற்றி அத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னையும் கார்த்தியும் வந்து ஒன்று சேர்த்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்க மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், எனக்கு என்னமோ இதில் வந்து அதாவது இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. நான் அழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு ஆறுதலுக்காக இப்படி தான் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ மயில் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் ரேவதி நீ இப்படிலாம் நினைக்கிற? அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே பண்ணுவார்னு சொல்லி நம்ம நினைப்போமே அப்படிங்கவும் உடனே வந்து ரேவதியும் வந்து அவங்க அழுகே நிறுத்துறாங்க. அதனால நீ அழாம நீ போமா அப்படிங்கவும், விடிஞ்சா கோயில் கும்பாபிஷேகம், நாளைக்கு இந்த நேரத்தில் என்னெல்லாம் நடந்திருக்குமோ தெரியல, அது நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாரு அந்த அம்மன் வந்து கண்டிப்பா உங்களை அப்படின்னு ஒரு நிலைமையில விடமாட்டா. அந்த ஆத்தாவுக்காக தானே கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தானே கார்த்தி இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக அங்கே வந்தான். அதனால அந்த ஆத்தா வந்து கார்த்தியை கைவிட மாட்டான்னு நம்புவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரேவதி சரி அப்படின்னு சொல்லி போறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாருமே கிளம்பி வராங்க. அப்போ உடனே வந்து கார்த்தி, ராஜராஜன், ரேவதி எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரியை கோயில் கும்பாபிஷேகத்துக்காக கூப்பிடும் போது அப்போ வழக்கம் போல் சாமுண்டீஸ்வரி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா தான் வரமாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்களா, எதுக்காக இப்படி திரும்ப திரும்ப கூப்பிட்டு வந்து எரிச்சப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, எங்க பாரு சந்திரா, நான் என் பொண்டாட்டியை தான் கூப்பிட்டுட்டேன் தவிர நான் ஒன்றை கூப்பிட்டுட்டு இருக்கல, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்குள்ள மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காத, உன் வேலை எது உண்டுமோ அதை பாரு அப்படின்னு ராஜராஜன் வந்து சந்திரகலாவை வழக்கம் போல அவங்க திட்டி விடவும் உடனே சந்திரகலாவும் முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, சித்தி அம்மாவை தானே அப்பா கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரிக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போறாது அப்படிங்கும்போது, ஆமாம்மா ரேவதி, எல்லாருமே இப்போ என்னையே வந்து திட்டிகிட்டு இருக்கிறீங்க, முன்னாலெல்லாம் என்னை எதிர்த்து ஒரு பேச்சு கூட நீங்கள் பேச மாட்டீங்க, ஆனால் இப்போம்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா நீ கொஞ்சம் அமைதியாக இரு சந்திரா அப்படிங்கிறாங்க. அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள நீங்கள் எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வாங்க, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, அத்தை நீங்கள் வந்து பந்தக்கால் வைக்கும்போது வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரிக்கு மாமா சாமியாட போகும்போது நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இந்த ஊரே கூடி நிற்கும், அது இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும், நீங்கள் வரலன்னா எல்லாரும் உங்களை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, என்ன இருந்தாலும் சரி தான், அவங்களாம் ஓட்டு போட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, அதுக்காக வந்து நீங்கள் வந்தாகணும்ல அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே அப்போ ரேவதி, ரோஹிணி, மயில் வாகனம், ராஜராஜன் எல்லாருமே இதே சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சந்திரக்கெல்லாம் நினைக்கிறாங்க, எப்படியாவது பேசி எடுத்து இந்த டிரைவர் வந்து எப்படியாவது அக்காவை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி அவங்க கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பி வரும்போது அப்போ ரேவதி கார்த்தி வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நாங்கள் கிளம்பி வந்துட்டு இருக்கிறோம், இப்போ உங்களுக்கு பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பரவாயில்லையா, நான் நல்லா இருக்கிறேன், இங்கே பாரு ரேவதி, உங்கள் எல்லாருக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வந்துருங்க, நானும் கோயிலுக்கு வந்துருந்தேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சரிதான் சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா அதே போல் காளியம்மாள், சிவனாண்டி, முத்துவேல், விருமன் இவங்களும் வந்து அவங்கள காட்டுறாங்க. அப்போ எப்படியாவது கோயில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒவ்வொரு முயற்சி பண்ணணும், ஆனால் கடைசியில் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது கோயில் கும்பாபிஷேகம் எல்லாமே நல்ல மாதிரிக்கு முடிஞ்சிருது. இதை பார்த்துட்டு ஊர் ஜனங்களும் குடும்பத்தில் உள்ள பாட்டி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து தனியாக நின்று யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது உடனே அங்கே மயில் வாகனம் வராங்க. என்ன சகல, எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இப்போ அத்தைக்கிட்ட நான் உண்மையை போட்டு உடைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மயில் வாகனம் வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே ரேவதி நேற்றுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்பவே அழுதுகிட்டு இருந்தா, நான் தான் சமாதானப்படுத்தினேன், எதுக்கு கார்த்தி போய் உண்மையை சொல்லிக்கிட்டு அது தெரிய நேரம் தெரியட்டுமான்னு கேட்கும்போது சொல்லும் போது, இல்லை இல்லை நான் என்ன நடந்தாலும் சரிதான், அத்தைக்கிட்ட நான் உண்மையை சொல்லி நான் உடைக்க தான் செய்ய போகிறேன், இந்த கொஞ்ச நேரத்தில் நான் அத்தைக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் இதனால எல்லாருமே கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா ரோஹிணி கையில் வந்து அந்த ஃபோன் இருக்குதுல்ல, மயில் வாகனம் வாங்கி கொடுத்தாங்களா, அந்த ஃபோன் வந்து ரோஹிணி கையில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ரோஹிணி அந்த ஃபோனை வந்து ஆன் பண்ணிட்டு இருக்கவோ மயில் வாகனம் அங்கே வராங்க. அதே நேரத்தில் இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும் அப்படிங்கவும் அப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மாப்பிள்ளை என்ன பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கார்த்தி வந்து உண்மை போட்டு உடைக்கிறதுக்காக வரும்போது மயில் வாகனம் அங்கேருந்து ஓடோடி வராங்க. சகல நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோமோ அப்போ மயில் வாகனம் வந்து பார்த்தோம்னா அந்த மொபைலை கார்த்திகிட்ட கொண்டு கொடுக்குறாங்க, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ இந்த ஃபோனை காண்டதுன்னா நம்ம தேடிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரியும் பார்க்குறாங்க, இது வந்து நான் கையில் வச்சிருந்த ஃபோன் ஆச்சுதே, இது எப்படி மாப்பிள்ள உங்கள் கையில் அப்படிங்கும்போது அத்தை நான் இப்போ எல்லா உண்மையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அது வீடியோக்குள்ளே இருக்கிற அந்த ஆதாரத்தை வந்து அவங்க எடுத்துருந்தாங்க. இதை கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ கார்த்தியும் மயில் வாகனம் வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அதாவது உங்கள் அம்மாவோட நிலைமைக்கு காரணம் பாட்டியும் தாத்தாவும் தானே நினைச்சிட்டு இருந்தீங்க, ஆனால் அதுதான் இல்லை, உங்கள் அம்மாவோட நிலைமைக்கு காரணம் யார் தெரியுமா, அந்த முத்துவேல் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து சந்திரகலா சாமுண்டீஸ்வரி எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது, என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே இந்த வீடியோ ஆதாரத்தை கார்த்தி காட்டுறாங்க. இதுக்கு அடுத்தது சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.